பிரபஞ்சம் ஒன்றே உண்மையான ஒரு சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு சூட்சமத்தை புரிஞ்ச ஒரு நிலையில அப்படி ஒரு தெய்வீகமா, அப்படி ஒரு ஆனந்தமா, அப்படி ஒரு சந்தோஷமான ஒரு நிலையில இருப்போம். அப்போ அந்த நிலையிலேயே நம்ம இருந்துடக்கூடாதா அப்படின்னு நம்ம மனசு வேற எங்கேயுமே போகாத அந்த பிரபஞ்சத்தையே நோக்கி, பிரபஞ்சத்தையே டார்கெட்டா நம்ம மாத்திக்க ஆரம்பிச்சிருவோம். நம்மளுக்கு நம்மளுக்குள்ளாரே நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் அறிகுறிகள், நம்ம என்னென்ன மாதிரி நடந்துக்குவோம், நம்ம என்னென்ன மாதிரி புரிஞ்சுக்குவோம், அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. வணக்கம், என் பேர் எஸ் லாவண்யா, பேய்கொட்டு மூவியோட டைரக்டர். பேய்கொட்டு மூவி தேட்டர் ரிலீஸ்க்கு அப்புறம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகி இப்போ யூடியூப் சேனல்ல ரிலீஸ் ஆயிருக்கு. கண்டிப்பா பாருங்க. ஞானம், ஆன்ம ஞானம். அந்த ஆன்ம ஞானம் நம்மளுக்கு எப்போ வரும்? அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ் எப்படி தெரியுமா இருக்கும்? நம்ம இத்தனை நாள் என்னென்னலாம் பண்ணிட்டு இருந்தோமோ அதெல்லாம் ஒர்த்லெஸ், யூஸ்லெஸ்ன்னு தோணும். புதுசா இன்னொரு ஒரு ப்ரொஃபஷனுக்கு போற மாதிரி இருக்கும். இத்தனை நாள் பண்ணிட்டு இருந்த ஒரு ப்ரொஃபஷனா இருக்கும், ஒரு ஆசையா இருக்கும், ஒரு கனவா இருக்கும். நீங்க அதை தேடி தேடி ஓடி அதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணி சில பேத்துக்கு அது கிடைச்சிருக்கும், சில பேத்துக்கு அது கிடைக்காம கூட இருக்கும். ஆனா அதுக்குள்ளார ஒண்ணும் இல்லை. ஆனா இதை மீறின இன்னொரு வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. அந்த விஷயத்தை நோக்கி நம்ம வந்து நம்மளோட டார்கெட், நம்மளோட கோல், நம்மளோட ப்ரொஃபஷனை நம்ம மாத்தணும்னு அந்த பண்ணிட்டு இருந்த அத்தனை வேலையும் சட்டுன்னு விட்டுட்டு வேற ஒரு ப்ரொஃபஷனுக்கு அப்படியே ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஆகும். அது நம்மளோட வேலை இல்லை, இதுதான் நம்மளோட வேலை அப்படின்னு நம்மளுக்கு புரியக்கூடிய ஒரு தருணம். அதுதான் நம்மளோட ஆன்ம ஞானம் ஸ்டார்ட் ஆகுற ஒரு நேரம். உண்மையான சந்தோஷம், உண்மையான நிம்மதி எங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு ஞானத்தை நம்மளுக்கு இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி மூலமா நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரிய வரும்போது ஒரு டிஃப்ரெண்ட் நாலேஜ் பிறக்கும். அதுல இருந்து நம்மளோட அந்த ப்ரொஃபஷன் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறம் நம்மளோட மைண்டு அவ்வளோ ஸ்டெடியா இருக்கும். இத்தனை நாள் நம்மளுக்கு பிடிச்சும் பிடிக்காம ஏதோ ஒரு வேலையை பண்ணியிருப்போம், இல்லை ரொம்ப பிடிச்சி பண்ண அந்த வேலையில கூட அந்த மைண்ட் ஸ்டெபிலிட்டி இருக்காது. மனசு எப்பாவது புலம்பிக்கிட்டே இருக்கும். எவ்வளோ சம்பளம் கிடைச்சாலும் அதுல ஒரு நிம்மதி இருக்காது. அப்படியே அந்த சம்பளத்தை ஏர்ன் பண்றதுக்கு, சம்பாதிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும், அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட வேண்டியதா இருக்கும். அதுக்கப்புறம் அது நடந்ததுக்கு அப்புறமும் ஏதாவது ஒரு அதுல ஒரு குறை, யாராவது நம்மளுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இல்ல நம்ம வந்து அதுக்குள்ளார ஏதோ ஒரு குறைய கண்டுபிடிச்சு அதை பத்தி யார்கிட்டயோ டிஸ்கஸ் பண்ணிட்டே இருப்போம். அப்படிதான் அந்த ஒர்க் இருந்திருக்கும். இப்போ என்ன அப்படின்னா, உண்மையான சந்தோஷம் எதுக்குள்ளார இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு பக்குவ நிலைக்கும் அந்த உண்மையான சந்தோஷம் எதுக்குள்ள இருக்குன்னு ஒரு தேடல் இருக்கும். இத்தனை நாள் அவ்வளோ பிடிச்சி அவ்வளோ நேசிச்சு செஞ்ச அந்த ஒரு ஒர்க்கோ இல்லை பிடிக்காம செஞ்ச ஒர்க்கோ, அந்த ஒர்க்ல எவ்வளோ சேலரி வந்துட்டு கூட இருக்கும். ஆனா அந்த ஒர்க்கை விடும்போது நம்மளுக்கு மனசு எவ்வளோ வலிக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம நேசிச்சு அந்த வேலையை நம்ம பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கணும்ல. ஆனா இந்த டைம்ல அந்த ஒர்க்கை நீங்க விட்டுட்டு வரும்போது don't care அப்படிங்கிற மாதிரி மென்டாலிட்டி இருக்கும். ஏன்னா உண்மையான சந்தோஷத்தை நோக்கி நீங்க போறதே, உங்களை கூட்டிட்டு போறதே ஒரு ஈர்ப்பு. அப்போ உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா உங்களோட ஆன்மாவுக்கு அதுதான் வந்து இம்பார்ட்டன்ட் கோல் அப்படின்னு தெரிஞ்சு போயிருச்சு. அந்த ஆன்மா இந்த விஷயத்த விடுறதுக்கு எந்த கவலையும் படாது. நம்மளோட மனசு ரொம்ப சந்தோஷமா ஆனந்தமா அமைதியா இருக்கும். எதை பார்த்து சலனமும் படாது, அதே மாதிரி எதை பார்த்து ஃபீலும் பண்ணாது. லைஃப்ல இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் மெட்டீரியல்ஸ் மேல அந்த அளவுக்கு ஒரு பற்றும் இருக்காது. அதாவது ஒரு துணி கடைக்கு போவீங்க, எல்லாரும் துணி எடுத்துக்குவாங்க, உங்களுக்கு எந்த துணியுமே எடுத்துக்கணும்னே தோணாது. நகை கடைக்கு போவாங்க, சரிங்களா, அங்க போகணும்னு நீங்க ஆசைப்படவே பட மாட்டீங்க. முன்னாடிலாம் நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஆளா இருப்பீங்க. இப்போ நகை கடைக்கே போனாலும் சரி, எத்தனை பேர் நகை எடுத்தாலும் சரி, எடுத்துக்கோன்னு கூட சொல்லுவாங்க. அப்ப கூட you don't feel like getting. ஒரு பற்றற்ற நிலையில இருப்போம். ஏன்னா உண்மையான சந்தோஷம் எதுன்னு தெரிஞ்சு போச்சு இல்லையா? அப்போ இதெல்லாம் ரொம்ப சில்லியா இருக்கும். இப்ப நீங்க எல்கேஜில நீங்க படிக்கும் போது அதுதான் பெரிய பாடமா இருக்கும். ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது அந்த எல்கேஜி பாடம்லாம் நம்மளுக்கு ரொம்ப சில்லியா இருக்காது. ஏபிசிடிலாம் ஆ I know அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு சொல்லிடுவோம். அது மாதிரி தான் நம்ம நம்மளோட ஸ்டாண்டர்ட் ரைஸ் பண்ணிட்டோம், வேற லெவலுக்கு போயிட்டோம். அதனால இந்த லெவல், இந்த வேர்ஷன்ல இருக்கிற எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு அந்த ஒரு சுகத்தை தர்றது கிடையாது. முன்னெல்லாம் யாராவது கூட இருக்கணும், இல்லை யார் கூடயாவது பேசிட்டு இருக்கணும், இல்லை ஃபோன்லயாவது யார் கூடயாவது பேசிட்டு இருக்கணும், இல்லைன்னா வாட்ஸ்அப் மெசேஜஸ் யாராவது ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் ஒரு தைரியமா இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா தனிமையில இருந்தா அந்த நேரத்தை போக்குறது அப்படி ஒரு கஷ்டமா இருக்கும். சில பேர்த்துக்கு அந்த தனிமையை பார்த்தா பயமா கூட இருக்கும். ஸோ இப்போ அடுத்தவர்கள் உங்களுக்கு தேவைங்கிற ஒரு நீடி பொசிஷன்ல நீங்க இருக்கவே மாட்டீங்க. உங்களுக்கு நீங்களே போதும், உங்களுக்கு நீங்க தான் கைடு, உங்களுக்கு நீங்க தான் ஃப்ரெண்டு அப்படிங்கிற ஒரு நிலைக்கு டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஆயிருப்பீங்க. அப்போ இந்த பர்சன் கூட எனக்கு பேசினாதான், இவங்க கூட டெய்லி எனக்கு பேசி ஆகணும், மெசேஜஸ் எனக்கு பண்ணிக்கிட்டே இருக்கணும், இல்லை சொந்தக்காரங்களோ ஃப்ரெண்ட்ஸோ அந்த மாதிரி இருக்கவங்கள ஃப்ரீ டைம்ல தேடி தேடி அவங்க கிட்ட போய் போய் பேசி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்னு அவங்களோட டைம் கழிப்பாங்க. ஏன்னா தனிமையில் இருக்க முடியாது. இப்போ யாரு கூடயும் பேசணும்னே தோணாது. ஏன்னா உங்க கூட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கே உங்களுக்கு டைம் பத்தாது. உங்களுக்குள்ளார இருக்கிற விஷயத்த ஆராய்ச்சி பண்றதுக்கும் அப்புறம் உங்களை சுத்தி இருக்கவங்களோட அந்த பொறுப்புகள், உங்களோட பொறுப்புகள் இதெல்லாமும் நம்ம பண்ணணும். அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, முன்னாடி இருந்த நிலைக்கும் இப்ப இருக்க நிலைக்கும் எவ்வளவு செல்ஃப் சஃபிஷியண்டா இருக்கும். We are not running towards others for love, care, ஒரு ஹாப்பினஸ். இதை தேடி நம்ம ஓடலை, சேஸ் பண்ணலை. அப்போ அந்த விஷயங்கள் தானா நம்மளை தேடி வரும். ஏன்னா நம்ம செல்ஃப் சஃபிஷியண்டா இருக்கோம், நம்மளுக்கு நம்மளே போதும் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கும்போது நம்மளுக்கு அந்த சேசிங் மென்டாலிட்டியே இருக்காது. முன்னாடி இருந்த நிலையில பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கோவமா வரும், இல்லை அதை ஹேண்டில் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். சில மனிதர்களை பார்த்தாலே நம்ம அவாய்ட் பண்ணிட்டு போவோம், ஐயோ இவங்க கிட்ட பேசி யாரா மாட்டிக்கிறது. இப்போ எதுவுமே நம்மளை அவ்வளோ பாதிக்கவே பாதிக்காது. அவ்வளோ சீக்கிரம் ஒரு கோவம் வராது. அப்படியே நம்மளுக்கு ஒரு கோவம் வந்தாலும் அதுல ஒரு நியாயம், ஒரு அர்த்தம் இருக்கும். அதனால ஒரு நல்ல விஷயம், ஒரு சொல்யூஷன் கிடைக்குமா இருக்கும். ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாலிட்டியா டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருப்பீங்க. முன்னெல்லாம் நம்ம பாசிட்டிவா இருக்கணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணிட்டே இருப்போம். ஆனா என்னதான் ட்ரை பண்ணாலும் நம்மள அறியாம நெகட்டிவ் ஆயிடும். ஆனா இப்போ அப்படியே உல்டாவா இருக்கும். என்ன நெகட்டிவா இருந்தாலும், எந்த சுச்சுவேஷன் நெகட்டிவா இருந்தாலும், நம்மளை சுத்தி எத்தனை நெகட்டிவ் இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்கா நம்மள அறியாம பாசிட்டிவாவே இருப்போம். அந்த பாசிட்டிவிட்டில இருந்து நம்ம கீழே வரவே முடியாது. எவ்வளோ நெகட்டிவிட்டிஸ் ஏதாவது இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்கலி நம்மளோட சுபாவம் அப்படி மாறி பாசிட்டிவாவே எல்லா விஷயத்தையும் பார்க்க தோணும். எல்லா விஷயத்திலும் நம்ம அதுவாகவே மாறிடுவோம். முன்னெல்லாம் எத்தனை விஷயம் நம்மளுக்கு நடந்திருந்தாலும், நம்மளோட ஆசைகள் நடந்திருந்தாலும், நம்ம அதுக்குள்ள ஏதோ ஒரு குறைய கண்டுபிடிச்சு அதை நினைச்சு ஃபீல் பண்ணுவோம். இல்லைன்னா அதை பத்தி ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு இருந்திருக்காது. எவ்வளோ நடந்தாலும் முழுமையான அதை சந்தோஷத்தை அனுபவிக்க தெரியாம இருப்போம். ஆனா இப்போ எதுவுமே நடக்கலனாலும் சரி நம்ம சந்தோஷமா இருப்போம். எதுக்கு சந்தோஷமா இருக்கும்? ஒரு காரணமே இருக்காது, ஆனா சந்தோஷமா இருப்போம். எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்போம். தனிமையா இருக்கும் போதும் நம்மளுக்குள்ளார நம்ம பேசுறதுமே பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான விஷயத்தையே நம்ம நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம ஃபேஸ் எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு மலர்ந்த மாதிரி சந்தோஷமாவும் ஆனந்தமாவும் இருக்கும். அதாவது ஒவ்வொரு நேரத்தையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் ஒவ்வொரு நொடி பொழுதையும் ஆனந்தமா கழிக்கக்கூடிய ஒரு சுபாவத்துக்கு நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருப்போம். இன்னொரு ஒரு அருமையான அறிகுறி, நீங்க நிறைய பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சாதாரணமா நீங்க பேசிட்டு இருக்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் தேவைன்னு தோணாது. ஆனா நீங்க பிரபஞ்சத்தை பத்தி நீங்க பேசும்போது அவ்வளோ தண்ணி குடிப்பீங்க. சீக்கிரம் சீக்கிரம் உங்களுக்குள்ளார இருக்கிற எல்லா எனர்ஜியும் அந்த வாட்டர் எல்லாம் அப்படியே ஈர்த்துக்கும். ஒரு காஞ்சு போன ஒரு மண்ணுல தண்ணி ஊத்த ஊத்த அப்படியே ஃபுல்லா உள்ளார ஈர்த்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு அவ்வளோ தண்ணி தேவைப்படும். எதுக்குதான் அவ்வளோ தண்ணி தேவைப்படுதுன்னே தெரியாது. நீங்க ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் யாருக்கிட்டையாவதோ இல்லை நீங்களே உங்களுக்குள்ளாரே ஒரு பிரபஞ்சத்தை பத்தி பேசுறீங்க இல்லை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க அவ்வளோ தண்ணி குடிப்பீங்க. அந்த பிரபஞ்ச சக்தி நம்மளுக்குள்ளார உருவாக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அதை அசைப்போட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதுவே நம்மளுக்கு ஒரு ஃபுட்டா, அதுவே நம்மளுக்கு ஒரு எனர்ஜியா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது. அதனாலதான் நம்மளுக்கு நிறைய தண்ணி தேவைப்படுது. முன்னெல்லாம் யார் கூட வேணா பேசுவோம், எவ்வளவு நேரம் வேணா பேசுவோம், எந்த டாபிக் வேணா பேசுவோம், எப்படி வேணா பேசுவோம், என்ன வார்த்தைகளை வேணா யூஸ் பண்ணுவோம். ஆனா இப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் சூஸ் பண்ணி என்ன பேசணும், எப்படி பேசணும், யார்கிட்ட பேசணும், எதுக்காக பேசணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் அலசி ஆராய்ஞ்சு அப்புறம்தான் ஒரு முடிவு எடுப்போம். நம்ம எப்படி பேசுறோம் அதுலயும் நம்ம ரொம்ப விஜிலண்டா இருப்போம். என்ன வார்த்தைகளை போட்டு பேசுறோம், எப்படி பேசுறோம், நம்மளோட ஜெஸ்டர்ஸ் எப்படி இருக்கு, எல்லாத்துலயுமே நம்ம வந்து ரொம்ப கான்சியஸா இருப்போம். தெரிஞ்சும் தெரியாம ஏதாவது ஒரு கெட்ட பழக்கங்கள் நம்மளுக்குள்ளார இருக்குன்னு வச்சுக்கோங்க, அடிக்ஷனா இருக்கும். ஒரு தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, அது மாதிரிலாம் சொல்றேன். அதை விட்டு வெளியவே வந்திருக்கவே முடியாது. ஆனா இந்த பிரபஞ்ச இணைப்புக்குள்ளார கொஞ்சம் கொஞ்சமா வரும்போது அந்த விஷயத்தெல்லாம் எப்படி அவ்வளோ சீக்கிரமா நம்ம விட்டுட்டு வெளியே வந்தோம், அது இல்லாம இருக்கவே முடியாது, ஐயோ அது இல்லாம நான் செத்துருவேன் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் மாறி, அது இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அதை பத்தி உங்களுக்கு எந்த பாதருமே இருக்காது. ஸோ நம்மளுக்குள்ளார ஏதாவது சின்ன சின்ன இந்த மாதிரி நெகட்டிவிட்டிஸ் ஏதாவது இருக்குதோ அந்த நெகட்டிவிட்டிஸ்லாம் இப்ப காணாம போயிடும். நம்மளே ஒரு பியூர் எனர்ஜியா ஆயிட்டு இருக்கிறத நம்மளால உணர முடியும். நம்மளுக்குள்ளார ஒரு கான்ஃபிடன்ஸ் முன்னாடிலாம் இருந்திருக்காது. ஒரு மேடையில பேசுறதுக்கோ இல்ல ஒரு க்ரௌட்ல பேசுறதுக்கோ இல்ல ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல ஒரு பத்து பேர் சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னா நம்மளோட கருத்துக்களை நம்ம பரிமாறிக்கிறதுக்கு கூட நம்ம பத்து தடவை யோசிச்சு இதை சொல்லாமா வேண்டாமா, சொன்னா அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க அதை பத்தி என்ன ஜட்ஜ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தாட்ஸ் உள்ளார ஓடிக்கிட்டே இருக்கும். அதை சொல்லாமா வேணாமான்னு இது வரைக்கும் வந்துட்டு அப்படி ஸ்டாப் பண்ணிக்குவாங்க. பேசுறவங்க தான் பேசிட்டே இருப்பாங்க, இவங்க ஒரு ஜஸ்ட் லிசனரா தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ளார வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவலே இருக்காது. ஆனா இப்போ நம்மள அறியாம நம்மளுக்குள்ளார இருந்த அந்த கான்ஃபிடன்ஸ் எப்படிதான் வருதுன்னே தெரியாது. நம்ம பேசுறது கரெக்டு. அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்மள அறியாம எத்தனை பேர் இருந்தாலும் அதை பத்தி பாதர் பண்ணாம, எந்த மாதிரி பீப்புள் இருந்தாலும் அதை பத்தி பாதர் பண்ணாம, பயப்படாம, அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் ஸ்பீச் ஆட்டோமேட்டிக்கா நல்லா வரும். பிரபஞ்சம் தான் எல்லாமே அப்படின்னு ஒரு உணர்ந்த நிலையில இந்த விஷயத்த நான் எப்படி டேக்கிள் பண்றது, இந்த பிரச்சனையில இருந்து நான் எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நினைச்சு நினைச்சு பயப்படுறதோ, என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு ஃபியூச்சரை நினைச்சு ஒரு ஃபியர் எதுவுமே இருக்காது. அந்தந்த நேரத்துக்கு இதை இது பண்ணணும், இப்படி இப்படி பண்ணணும்னு நம்மளுக்குள்ளார இருந்தே ஒரு கைடன்ஸ் ஆட்டோமேட்டிக்கா நம்மளை அதை நோக்கி எடுத்துட்டு போய் நம்மளுக்கு அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நம்மளை அழகா சேவ் பண்ணி அதே தானா நம்மளை வெளியே எடுத்துட்டு வந்துடும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு கைடன்ஸ் கிடைச்சிக்கிட்டு இருக்கும். அது நம்மளால உணரவும் முடியும். அதே மாதிரி ஒரு பக்குவ நிலைக்கு வந்திருப்போம். இது எல்லாத்தையும் உணர்ந்த நிலை தானே பக்குவ நிலை. அந்த பக்குவ நிலை நம்ம அடைஞ்சதுக்கு அப்புறம் முழுமையான சந்தோஷத்தை நம்ம பெற்றுக்கொண்டு இருப்போம். இதுதான் வந்து ஒரு ஆன்ம ஞானம், ஒரு பிரபஞ்சமே எல்லாம் அப்படிங்கிற ஒரு புரிஞ்ச நிலை தான் நம்மளோட உண்மையான சந்தோஷம்.
லா ஆஃப் அட்ராக்ஷன் லைஃப் கோச்சில் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கி ஜாயின் பண்ணிக்கோங்க. August month new batch registration start ஆயிடுச்சு. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டீட்டெயில்ஸ் வாங்கி ஜாயின் பண்ணுங்க.
நீங்க எங்க இருந்து இந்த வீடியோ பாக்குறீங்க? உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களோட கமெண்ட்ஸ் ஆர் எக்ஸ்பீரியன்ஸ் எதுனாலும் நீங்க கமெண்ட்ல ஷேர் பண்ணலாம். எனக்கும் என் சேனலுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் கோடான கோடி நன்றி.